Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன காத்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை வந்து வெளியிட்டுட்டு வருகிறோம். ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா தினசரி ஸ்பெஷலான உங்களது ராசிக்கான ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தரப்போகக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மிகச்சிறப்பாக நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பாங்க, அதில் போய் கலந்துக்கங்க. இரவு வந்து பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்க தங்கி இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. இன்னைக்கு சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ராசியிலேயே வலுவாக ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் புதன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு மிக மிக அதிகமான வகையில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நிறைய வெற்றிகளை நீங்கள் பெ- கண்டிப்பாக பெற முடியும். அதனால நிறைய காரியங்களை நீங்க வந்து இன்னைக்கு முயற்சித்துக் கொண்டே இருக்கலாம். வேற லெவலில் நன்மைகள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இப்பொழுது குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். ஏதாவது பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூலமாக இத்தனை நாள் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா திடீர்னு சில எதிர்பார்த்த இந்த கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிர்ஷ்டகரமாக வந்து சேரும். ஸோ எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அது கைக்கு கிடைக்குமா கிடைக்காதுங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு டவுட் தீர்ந்து ஒரு நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடியவர்கள், இந்த உத்தியோகஸ்தர்கள் நீங்கள் சிறப்பாக உங்க பணிகளை செய்வீங்க. அதன் மூலமாக நல்ல மேன்மையான பாராட்டுகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே உங்க பணிகள் சிறக்கும். அதனால நீங்களும் சிறப்பு பெறுவீங்க. விவசாய பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்கள் இருக்கலாங்க. பொறுமையாக செயல்படுங்கள். இந்த தினம் உங்களது வீட்டை வந்து விருத்தி பண்ணணும், பெருசா மாத்தணும் அப்படின்னா அதற்கான சூழல் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் திட்டமிட்டபடி உங்க கடன் உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கை கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. அதனால நீங்க என்ன விதமான உதவிகள் இருந்து கடன் உதவிகள் இருந்து எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ உங்க பிளான் படி எல்லாமே இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது.
வித்தியாசமா இன்னைக்கு யோசிப்பீங்க. மாறுபட்ட அணுகுமுறையை இன்றைய தினம் நீங்கள் கடைபிடிப்பீங்க. அதன் மூலமாக நீங்கள் நினைச்சதை இன்னைக்கு சாதிக்க முடியும். ஸோ மாற்றி யோசிங்க, நிறைய வித்தியாசமான அப்ரோச் இன்னைக்கு பண்ணுங்க. உங்க காரியங்கள் சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நீங்க கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் உடம்புல கொஞ்சம் சோர்வு, அசதிகள் நிறைந்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனா உங்களுடைய எதிர்ப்பு மற்றும் அச்சமற்ற தன்மை காரணமாக தான் உங்க மனதில் இருக்கக்கூடிய சக்தி வந்து அதிகரிக்கும். உடல் சோர்வு பெற்றாலும் மனசக்தி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால மனசக்தியோடு உங்க வேகத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் எந்த சூழலையும் நீங்கள் அதன் மூலமாக மனசக்தியின் மூலமாக நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுங்க. யோசிக்காம இத்தனை நாள் பணத்தை செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படலாம். பணத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறது நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களோட நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ள வித்தியாசமான ஏதாவது நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அது உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது மனதில் வந்து என்னதான் வேலை வேலைன்ட்டு நீங்க வேலை பிஸியாகவே இருந்தாலும் உங்களது காதலர்கிட்ட நீங்க இன்னைக்கு நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஆனால் அது கொஞ்ச நேரம் தான் உருவாக்கி கொள்ள முடியுங்கிறதுனால காதல் வாழ்க்கை கொஞ்சம் குறுகிய கால நேரமாக நல்ல ரொமான்டிக் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்க காதலர் அதீதமான ரொமான்டிக் உணர்வை உங்களுக்கு தருவாருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இந்த உங்க டைம் டேபிள்ல இருந்து நீங்க கொஞ்சம் நேரத்தை வந்து நீங்க அதிகமாக செலவு பண்ணி நீங்க வந்து உங்க ஓய்வு நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியுங்க. உங்க வேலைகள் வந்து சிக்கனமாக நீங்க முடிக்க முடியும். எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமைங்க. மாணவர்கள் உங்களுடைய டவுட் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி உங்க குரு கிட்ட நீங்க வந்து ஆசிரியர்கிட்ட அதை பத்தி நீங்க பேசலாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்பட்டு பல சிக்கல்களை மாணவர்கள் வந்து தீர்த்து கொள்ள முடியும். அதனால மாணவர்கள் உங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்க உகந்த ஒரு நாளாக அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினம் உங்களது எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள்லாம் சாதகமாக முடியும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் இயல்பாகவே அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக காரிய வெற்றிகளும் அதிகரிக்குங்க. முயற்சிகள் தயங்காம செய்யுங்க, கைகூடும். முக்கிய சில விஐபிகள் தொடர்பு மூலமாக அதிகமான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வாங்கி ஏதாவது இடம் வாங்கியிருந்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது அகலுங்க. நல்ல எதிர்பார்த்தபடி தொழில் லாபம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை ரொம்ப தித்திப்பாக பாருங்க. ஏதாவது கலகலப்பாக ஃபங்க்ஷனுக்கு நீங்க போய் அட்டன் பண்ணலாங்க. நீங்களும் உங்க மனம் குறைந்து உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சிறப்பாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வகையில உறவினர் சந்திப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உத்தியோகத்துல கொஞ்சம் வேலை பளு உங்களுக்கெல்லாம் அதனால உடல்ல தான் கொஞ்சம் சோர்வு ஏற்படுங்க, மனசுல ஏற்படாது. இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளித்து அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைய தினம் சுப நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக இன்விடேஷன் இருந்தால் கலந்துக்குங்க. பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையும். நல்ல ஒப்பந்தங்கள் கைகூடும். பாராட்டுகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அந்த அளவுக்கு உங்க வேலைகள் சிறப்பாக அமையும். அற்புதமான ஒரு நாள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பழுப்பு நிறத்தை பயன்படுத்தலாங்க. பழுப்பு நிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நல்லா இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தோடு சேர்ந்து சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்க நண்பர்களே. சொத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்தபடி புதிய கான்ட்ராக்ட்களை நீங்கள் சைன் பண்ண முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நல்ல யோகம் இருக்கிறது. விவசாயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருக்காங்க. ஆனால் விவசாயம் உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை தருவதற்கு காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களது வீட்டை வந்து நீங்கள் குடியிருக்கிற வீடை கொஞ்சம் பெருசாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு உண்டான வேலைப்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. வீட்டை அபிவிருத்தி செய்வதற்கான சூழல் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள், அசதிகள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகவே இருந்தாலும் மனதில் இருக்கக்கூடிய சக்தி கண்டிப்பாக குறையாதுங்க. எனவே மனசக்தி மூலமாக பெரிய பெரிய காரியங்களை கூட நீங்கள் முடிக்க முடியும். உடல் சோர்வெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டே கிடையாதுங்க. வித்தியாசமான சில அணுகுமுறை காரணமாக நினைச்சதை நீங்கள் சாதிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.